வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் நாத்தனார். கதைக்குள்ள போலாமா? என்னங்க டைம் ஆகுது, இன்னும் என்ன பாத்ரூம்ல குளிச்சுக்கிட்டு? சீக்கிரமா வெளியில வாங்க. இன்னைக்கு பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், எனக்கு டைம் இல்ல. நீங்க ஆபீஸ் போகும்போது அப்படியே கட்டிட்டு கிளம்புங்க என்று கையில் வாட்சை கட்டி கொண்டே தனது பேக் எடுத்துக்கொண்டு ஹாலுக்கு வந்த தாரிகா கிச்சனில் எட்டி பார்த்தாள். ரேவதி ஹாட் பாக்ஸில் இட்லியை எடுத்து போட்டுக் கொண்டிருப்பது தெரிந்தது. தொண்டையை கணித்ததும் பெட்டனை திரும்பிய ரேவதி, அண்ணி ரெடி ஆயிட்டீங்களா? தோ டிஃபன் ரெடி பண்ணிட்டேன், எடுத்துட்டு வந்துடுறேன், லஞ்ச் கூட ரெடி பண்ணிட்டேன் என்று ஹாட் பாக்ஸை எடுத்து வந்து டைனிங் டேபிள் மேல் வைத்து விட்டு உள்ளே சென்று லஞ்ச் பேக்கையும் எடுத்து வந்தாள். அமைதியாக டேபிளில் அமர்ந்த தாரிகா செல்போனில் இமெயிலை ஓபன் செய்து கொண்டே தட்டை எடுத்து வைத்துக் கொள்ள, அதுக்குள் ரேவதி உள்ளிருந்து பரபரப்பாக வந்து அவள் தட்டில் இட்லியை வைத்து கொத்தமல்லி சட்னியும் ஒரு சிறிய கிண்ணத்தில் சாம்பாரும் அதன் அருகில் வைத்தாள். செல்போனை கீழே வைத்த தாரிகா ஒரு நிமிடம் ரேவதியை நிமிர்ந்து பார்த்துவிட்டு, உங்க அண்ணனுக்கு காப்பி கொடுத்தியா? ஆ கொடுத்துட்டேன் அண்ணி, காலையில உங்களுக்கு கொடுக்கும் போதே அவருக்கும் எழுப்பி கொடுத்துட்டேன். சரி சரி, பசங்க எழுந்ததும் அவங்கள ரெடி பண்ணிடு என்று இட்லியை கடகடவென சாப்பிட ஆரம்பித்தாள். இதற்குள் சதீஷ் ஆபீஸ்க்கு கிளம்பி வெளியே வர, அத்தை எனக்கு ஜட போடு என்று கையில் ரிப்பனுடன் வந்து நின்றாள் காவியா. இதோ வந்துடுறேன் இரு, அப்பாக்கு டிஃபன் வச்சுட்டு வந்துடுறேன் என்று தட்டை எடுத்து வைத்து தனக்கு பரிமாறி கொண்டிருந்த தங்கையை பார்த்து, ஏம்மா ரேவதி நீ போய் பாப்பாக்கு ஜடைய போடு, நான் பாத்துக்கிறேன் போ என்று அவளை அனுப்பிவிட்டு சாம்பாரை எடுத்து ஊற்றிக்கொண்டே, ஆ தாரிகா, நம்ம ரேவதி காலேஜ் விஷயமா என்ன யோசிச்சு வச்சிருக்கிற? நாளைக்கு போய் பணம் கட்டவா என்று தயங்கிக் கொண்டே கேட்ட தனது கணவனை திரும்பி மௌனமாக பார்த்தாள் தாரிகா. என்னம்மா அப்படி பாக்குற? அவ காலேஜ்ல படிக்கணும்னு ஆசைப்படுறா. ஆசைப்பட்டா பாத்தீங்க இல்ல, இது வரைக்குமே அவளுக்காக எவ்வளவு செலவு பண்ணியாச்சு. 8வது படிக்கும்போது உங்க அம்மா அவளை இங்க கூட்டிட்டு வந்து விட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க இவளை பத்தி எதுவும் கண்டுக்கிறதே இல்ல. என்னவோ 10 ஏக்கரா நிலத்தை வச்சு பயிர் வைக்கிற மாதிரி அந்த ஊரை விட்டு வர்றதில்ல. வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து ஒரு வாரம் இருந்துட்டு ஓடிடுவாங்க. நம்ம பொண்ணைங்க விட்டோமே, என்ன செலவாகுது என்ன ஏது, நான் ஏதாவது பணம் தரட்டுமா, ஏதாவது அவங்க கேட்டுக்கிறாங்களா? இந்த லட்சணத்துல காலேஜ்ல படிக்கணும்னு அவ கேக்குறதும் அவளை சேர்த்து விட நீங்க துடிக்கிறதும் எனக்கு ஒன்னும் புரியல. தாரிகா, எங்க அம்மா பாவம், அந்த ஊர்ல ஏதோ எங்க அப்பா விட்டுட்டு போன 1 ஏக்கர் நிலத்துல இருக்கிற தென்னை மரங்களை குத்தகைக்கு விட்டு அதுல காலத்தை ஓட்டிட்டு இருக்காங்க. அதுல என்ன பெருசா வருமானம் வந்த போது? அங்க தண்ணி இல்ல ஒண்ணும் இல்ல, மரம்லாம் வேற காஞ்சி கிடக்குதான். அப்படி இருந்தோம் நம்ம கிட்ட பணம் கேட்காம அவங்களே எப்படியோ பாத்துக்கிறாங்க. பாவம், மருந்துக்கு கூட நம்மள எதுவும் கேக்குறது இல்ல. ஏற்கனவே என் தங்கச்சி இங்க இருக்கிறா, இதுல நம்ம வேற எதுக்கு அவங்களுக்கு தொந்தரவு பண்றதுன்னு தான் அவங்க வர்றதில்ல.
சரி சரி போதும், எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன் என்று எழுந்து கொண்டாள் தாரிகா. அப்ப நான் என்ன பண்ணட்டும்? இதோ பாருங்க, எனக்கு இப்ப டைம் இல்ல, எதுவா இருந்தாலும் ஈவினிங் பேசிக்கலாம். தாரிகா, நீ வரவே நைட் ஆகிடுது, அப்ப பேசினா டயர்டா இருக்குதுன்னு படுத்துடுற, காலையில பேசினா ஆபீஸுக்கு டைம் ஆகுதுன்னு சொல்ற, நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்டாமா. இப்ப அவ மேல் கொண்டு படிச்சு ஒன்னும் ஆக போறதில்ல. இப்ப வேற செலவு பண்ணிட்டு அப்புறம் நாளைக்கு கல்யாண காட்சின்னா அதுக்கு வேற இதே போலதான் வந்து புலம்புவீங்க. அதுக்கு ஒரேடியா இப்பவே ஒரே செலவா கல்யாணத்தை முடிச்சிடலாம் என்று பேகை எடுத்து கொண்டு புறப்பட்டாள். சதீஷ் சலிப்புடன் தலையில் கையை வைத்துக் கொண்டான். அண்ணா என்னண்ணா சாப்பிடல என்று அருகில் வந்த தன் தங்கையை நிமிர்ந்து பார்த்தவன், ரேவதி சாரிடாமா, நான் உங்க அண்ணிக்கிட்ட எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன், அவ ஒத்துக்க மாட்டேன்றா. நான் என்ன பண்ண முடியும்? என் சம்பளத்துல மொத்தமும் வீட்டுக்காக வாங்கின லோனு, கார் லோனு இதெல்லாம் கட்டவே சரியா போயிடுது. அவ சம்பளத்துலதான் பசங்க படிப்பு உன் படிப்பு மத்த செலவெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. அதனால என்னால எதுவும் செய்ய முடியல என்று எழுந்து சென்றான். அனைவரும் சென்றதும் அமைதியாக தனது அறைக்கு சென்ற ரேவதி அங்கிருந்த புத்தகங்களை தொட்டு பார்த்தாள். பட்டதாரி ஆக வேண்டும் என்ற தனது கனவு வெறும் கனவாகவே முடிந்து விட்டதை நினைத்து அவள் கண்கள் குளமாகின. காலிங் பெல் சத்தம் கேட்டு கண்களை துடைத்துக் கொண்டே வாசலுக்கு ஓடினாள். பக்கத்து வீட்டு பார்வதி ஆண்டியா? இவங்க வந்தா கொஞ்சத்துல போக மாட்டாங்களே என்று யோசித்து கொண்டு, வாங்க ஆண்டி வாங்க, என்ன ஆண்டி காலையில? ரேவதி என்னடி உங்க அண்ணா அண்ணி பசங்களாம் கிளம்பிட்டாங்களா என்று கேட்டுக்கொண்டே அங்கிருந்த டைனிங் டேபிள் அருகில் சென்று அமர்ந்தாள். ஆ கிளம்பிட்டாங்க ஆண்டி என்று அவள் அருகே வந்த ரேவதியின் கையை பிடித்து தன் அருகே அமர வைத்தாள் பார்வதி. என்னடி நாளைக்கு நாள் இப்படி அழைச்சிக்கிட்டே போற? பாவம், நீ என்ன பண்ணுவ? உங்க அன்னிக்காரி ஒரு ராட்சசி, உன்னை படாத படுபடுத்துறா. பாவம், காலையில் எழுந்தா மாடு மாதிரி உழைக்கிற. இந்த சின்ன வயசுல சந்தோஷமா ஆடி பாடி திரியறதை விட்டுட்டு இப்படி இவகிட்ட வந்து மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறத பார்த்தா எனக்கே கண்ணு கலங்குது. பாவம், உங்க அம்மா இருந்து பாத்திருந்தா உங்க கண்ணுல ரத்தமே வந்துட்டு இருக்கும். ஆன்ட்டி உங்களுக்கு என்ன வேணும்? எனக்கு உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு. ஒண்ணுமில்ல கண்ணு, ஒரு டம்ளர் சக்கரை இருந்தா குடு, நாளைக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்துட்றேன் என்று தனது கையில் இருந்த டம்ளரை டேபிள் மேல் வைத்தாள் பார்வதி. அதை எடுத்துக்கொண்டு எழுந்த ரேவதியின் கையை மீண்டும் பிடித்து நிறுத்திய பார்வதி, என்ன ரேவதி எதுக்கு இப்படி ஒரு மாதிரி இருக்கிற? உன்னை காலேஜ்ல சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாளா உன் அன்னிக்காரி? அவ கிடக்குறா, அவளுக்கு கூட பிறந்தவங்க அம்மா அப்பான்னு யாராவது இருந்தா அவங்க அருமை தெரியும். அவளே ஒரு அனாதை கழுத, போனா போகுதுன்னு உங்க அம்மா அவளை உங்க அண்ணனுக்கு கட்டிக்கிட்டது பாவம், உங்களையே தன்னோட இஷ்டத்துக்கு ஆட்டி வைக்கிறா. இதுக்குதான் என்று அவள் மேல் கொண்டு பேச ஆரம்பித்ததும், போதும் ஆன்ட்டி, உங்களுக்கு என்ன வேணும்? சக்கரை தானே தரேன், எடுத்துக்கிட்டு கிளம்புங்க, தேவையில்லாத பேச்செல்லாம் பேச வேண்டாம்.
நான் என்னடிமா அப்படி பேசிட்டேன் என்று கன்னத்தில் கையை வைத்துக் கொண்டு ரேவதியை ஆச்சரியமாக பார்த்தாள் பார்வதி. இதோ பாருங்க, எங்க வீட்டுல எங்க அண்ணி தான் எங்க எல்லாருக்கும். அவங்க ஏதாவது ஒண்ணு சொன்னாலும் செஞ்சாலும் அதுல அர்த்தம் இருக்கும். எங்க அம்மா என்னை இங்க கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போகும்போது என்ன சொன்னாங்க தெரியுமா? இனிமேலும் உங்க அண்ணன் அண்ணி தான் உனக்கு அப்பா அம்மா மாதிரி. அவங்க பேச்ச கேட்டுட்டு அவங்க மூத்த பொண்ணு மாதிரி நீ இருக்கணும். அவங்க தலை குனிகிற மாதிரி நீ ஏதாவது பண்ண அப்புறம் என் முகத்துல கூட நீ முழிக்க கூடாதுன்னு சொன்னாங்க தெரியுமா? எங்க அண்ணி கோவமா பேசினாலும் அவங்க குணம் யாருக்கும் வராது. அவங்க எங்க அண்ணனை விட அதிகமா சம்பாதிக்கிறாங்க. அவங்க நினைச்சா அவங்க இஷ்டத்துக்கு எப்படி வேணா செலவு பண்ணிக்கிட்டு ஆடம்பரமா இருக்கலாம். ஆனா எந்த விஷயமா இருந்தாலும் எங்க அண்ணன் கிட்ட கேட்டுதான் செய்வாங்க. எங்க அண்ணனும் அப்படிதான், வீட்டு பொம்பளைக்கு மரியாதை கொடுக்கணும்னு நினைப்பாரு. எங்க அண்ணி என்னை இது வரைக்கும் நேர்ல ஒரு வார்த்தை கூட தப்பா பேசினது இல்ல. அவங்க பசங்களுக்கு எது வாங்கி வர்றாங்களோ அதே போலதான் எனக்கும் எல்லாம் வாங்கி தருவாங்க. அப்படிப்பட்ட எங்க அண்ணி எனக்கு அம்மா மாதிரி. அவங்கள என்கிட்டயே தப்பா பேசுனீங்க நான் சும்மா இருக்க மாட்டேன், பாத்துக்கோங்க என்று உள்ளே சென்றாள். நான் ஒன்னும் உங்க அண்ணிய பத்தி சொல்லலடிமா, எனக்கு எதுக்கு, ஏதோ நம்ம பொண்ணு வயசுல இருக்கிற பொண்ணாச்சே கஷ்டப்படுறியேன்னு சொன்னேன். நான் ஒன்னும் கஷ்டப்படல. யார் வீட்டுல வேலை பாக்குறேன்? எங்க வீட்டுல எங்க அண்ணன் அண்ணிக்கும் அவங்க பசங்களுக்கும் தான் செய்யறேன். இதுல எனக்கு சந்தோஷம்தான் என்று சர்க்கரை அவள் கையில் திணித்தாள். சரிடிமா, நான் ஒன்னும் உங்க அண்ணன் அண்ணிய சொல்லலம்மா. நீ ஏ விருப்பப்பட்டு செய்யும் போது எனக்கு எதுக்கு வம்பு என்று வெளியே சென்றவள் வாசலில் தாரிகாவை பார்த்து அதிர்ந்து நின்றாள். தாரிகா, எப்ப வந்த? நான் பார்க்கவே இல்லையே. ஆமா, வேலைக்கு போகல என்று தட்டு தடுமாறிய பார்வதியை பார்த்து கொண்டு அமைதியாக உள்ளே சென்றாள் தாரிகா. அவளை அந்நேரம் பார்த்த ரேவதி, அண்ணி என்ன அண்ணி ஆபீஸ்க்கு போனீங்களே, இதுக்குள்ள வந்துட்டீங்க என்று ஆச்சரியமாக கேட்டாள். ஒண்ணுமில்ல, என் லேப்டாப்பை இங்கேயே மறந்து வச்சுட்டு போயிட்டேன் என்று உள்ளே சென்றாள். இருங்க அண்ணி, நான் எடுத்துட்டு வரேன் என்று கூறிய ரேவதியை பார்த்து, இருக்கட்டும் நான் எடுத்துக்கிறேன் என்று உள்ளே சென்று லேப்டாப்பை எடுத்துக்கொண்டு நான் கிளம்புறேன், வீட்டை பூட்டிக்க என்று மீண்டும் சென்றாள். அன்று மாலை வாசலில் ஸ்கூட்டியை நிறுத்திவிட்டு தாரிகா வண்டியில் இருந்த பெரிய கட்டைப்பையை எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தாள். அவளை பார்த்ததும் ஹோம்ஒர்க் செய்து கொண்டிருந்த பிள்ளைகள் ஓடினர். அம்மா, என்னம்மா இது இவ்வளவு பெரிய பேக்கு? என்னம்மா எங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கீங்களா என்று அந்த பையை ஆராய ஆரம்பித்தனர். ஏய் பசங்களா, இருங்க நானே தரேன் என்று அவர்கள் கையில் இருந்த அந்த பையை வாங்கிய தாரிகாவிடம், என்ன தாரிகா, என்ன இதெல்லாம், ஷாப்பிங் போயிட்டு வரியா என்ன? இப்ப எந்த பண்டிகையும் இல்லையே என்று சந்தேகமாக கேட்டான் சதீஷ்.
தாரிகா அமைதியாக அதிலிருந்த ஒரு பையை எடுத்து பிள்ளைகளிடம் நீட்டினாள். இதுல உங்களுக்கு ட்ரெஸ்ஸு ஸ்வீட்ஸ்லாம் இருக்கு, எடுத்துக்கோங்க. ரேவதி இந்தா, இதுல 10 செட்டு ட்ரெஸ் இருக்கு என்று அவளிடம் ஒரு பெரிய பையை நீட்டினாள். அண்ணி, என்ன அண்ணி, எதுக்கு இப்ப 10 செட்டு ட்ரெஸ்ஸு என்று ஆச்சரியமாக கேட்டாள் ரேவதி. அடுத்த வாரத்துல இருந்து காலேஜுக்கு போகணும் இல்லையா, அதுக்குதான். இருக்கிற அந்த பழைய ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு போகாத, இதுல எல்லாம் நல்ல ட்ரெஸ் இருக்கு, இதையே போட்டுக்க. ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னா சொல்லு, என் ஃப்ரெண்டு கடையிலேயே போய் செஞ்சுக்கலாம் என்று கூறிவிட்டு தனது பேக்கில் இருந்த ஒரு கவரை எடுத்துக்கொண்டு சதீஷிடம் நீட்டினாள். அவளை ஆச்சரியமாகவும் புரியாமலும் பார்த்து கொண்டிருந்த சதீஷ், என்னம்மா இது என்று அந்த கவரை வாங்கினான். இதுல நம்ம ரேவதியோட காலேஜுக்காக பணம் வச்சிருக்கேன், நாளைக்கு போய் கட்டிடுங்க. அப்படியே காலேஜ் பஸ்ஸுக்கும் ஏற்பாடு பண்ணிடுங்க. அவ பாவம் காலையில அவசர அவசரமா ட்ரெயினுக்கெல்லாம் ஓட வேண்டாம் என்று உள்ளே சென்றாள். அண்ணி ரொம்ப thanks அண்ணி என்று அவள் கால்களில் விழச் சென்ற தனது நாத்தனாரை தடுத்து, நீ என்னோட மூத்த பொண்ணு மாதிரி, மாதிரி என்ன, என் பொண்ணே தான். இது நான் உனக்கு செய்ய வேண்டியது என் கடமை. நீ நல்லா படிக்கணும், அப்பதான் உங்க அண்ணனுக்கும் எனக்கும் அத்தைக்கெல்லாம் பெருமை. நீ மேற்கொண்டு என்ன படிக்கணுமோ எவ்வளவு படிக்கணுமோ படி, நான் உன்னை படிக்க வைக்கிறேன் என்று அவள் நெற்றியில் முத்தமிட்டாள். பிறகு சதீஷிடம், ஏங்க அத்தைய போன் போட்டு வர சொல்லுங்க, இனிமேல் அவங்க அங்க தனியா இருக்க வேண்டாம், அவங்கள நாமளே பார்த்துப்போம். நாம இங்க இருக்கும் போது அவங்க எதுக்கு அங்க தனியா கஷ்டப்படணும்? நீங்க போன் போட வேண்டாம், நானே கூப்பிடுறேன் என்று உள்ளே சென்றாள். ரேவதியும் சதீஷும் ஒன்றும் புரியாமல் மகிழ்ச்சியுடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இத்துடன் நாத்தனார் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.